வாங்க அண்ணா, சீக்கிரமா வீட்டுக்கு போவோம்.
நான் வாரேன் தம்பி. தம்பி, முன்னுக்கு போயிட்டுறாதங்கோ.
சரி அண்ணா, நான் வந்துட்டேன். அண்ணா, பசிக்குது அண்ணா.
இங்கே வாங்க தம்பி, இருங்க இருங்க தம்பி. அம்மா வீட்டு வேலை செய்ய போயிருக்கிறா, வரட்டும் தம்பி. பசியை கொஞ்சம் தாங்குங்க தம்பி. நம்ம அம்மா நமக்காகத்தான் தம்பி இவ்வளோ கஷ்டப்படுறாங்க. நம்ம எப்போ தம்பி உழைச்சி நம்ம அம்மாவுக்கு சாப்பாடு கொடுக்குற? நம்ம ஏழையா பிறந்தது நம்மளோட தப்பு இல்லை தம்பி, இறைவன்ட தப்பு தம்பி. நமக்கு யாரு தம்பி சாப்பாடு தருவா?
அண்ணா, கடுமையா பசிக்குது அண்ணா.
இருங்க தம்பி, வீட்டில் கொஞ்சம் சாப்பாடு வச்சிருக்கிறேன், எடுத்துன்னு வாரேன்.
தம்பி, இங்க வாங்க.
என்ன அண்ணா கூப்பிட்டீங்க? எனக்கு அண்ணா?
உங்களுக்கு தான் தம்பி, எடுத்துன்னு போங்க.
சரி அண்ணா.
சாப்பிடுங்க, சரியா?
ஆ.
யார் தம்பி அண்ணா போறது? இது யார்ற காசு?
அந்த அண்ணா சாப்பிட சொல்லி இந்த காசை தந்த அண்ணா.
எந்த அண்ணா தம்பி?
அந்த அண்ணா.
தாங்க தம்பி காசு. அண்ணா, நில்லுங்க அண்ணா.
என்ன தம்பி?
அண்ணா, என் தம்பி இந்த காசை வச்சுன்னு இருந்தான். உங்களோட காசு அண்ணா? நீங்கள் தான் அண்ணா கொடுத்த.
தம்பி, இது உங்களுக்கு தான் தம்பி. உங்களோட கஷ்டம் எனக்கு தெரியும். நான் நிறைய நாள் பார்த்துருக்கிறேன். நான் நீங்கள் ஏழை குடும்பம்னு எனக்கு தெரியும். இந்த காசு நான் மாதம் வேலை செஞ்சு எடுத்த காசு தம்பி. நான் ஒரு ஏழைக்கு கொடுக்கணும்னு எனக்கு கடும் ஆசை. அதனால் உங்களுக்கு தந்திருக்கிறேன் நான். இந்த காசு நீங்கள் வச்சுன்னு சாப்பிடுங்க, சரியா?
அண்ணா, இந்த உதவியை நான் என்னைக்கு மறக்க மாட்டேன் அண்ணா. போய் வரேன் அண்ணா. தம்பி, வாங்க தம்பி, சாப்பிட போகலாம்.